ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ப்ரமோ பார்க்கலாமா? அடி தூளாக இருந்துச்சுங்க. நம்ம ஆகாஷும் அணுவும் பேசின்னு இருக்கிற டைமில் ஒரு கட்டத்தில் வந்து ஆகாஷ்க்கு வந்து ரொம்ப கோவம் வந்து, என் அக்கா மாசமாக இருக்கிறான்ட்டு தான் நான் ரொம்ப அமைதியாக இருக்கிறேன். ஆனால் இந்த முரளி வந்து இவ்வளோ பண்ணியிருக்கிறான், ஏன் அனு நீ என்கிட்ட இவ்வளோ நாள் சொல்லாத விட்ட? இல்லை எல்லாமே உன் அக்காவுக்கோசரம் தான், உன் அக்காவுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும். ஆனால் ஒரு கட்டத்து மேலே வந்து முரளி வந்து ரொம்ப அபியை டார்கெட் பண்ணுறான். அபியாலேயே ப்ரெஷர் தாங்க முடியாத தான் அபி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறவோ இந்த இடத்துல வந்து இப்போ என்கிட்ட பேசியிருக்கிறான். அதுவும் இப்போ என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கியிருக்கிறா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. ஆனால் உங்ககிட்டேருந்து எனக்கு மறைக்க விருப்பம் இல்லை, அதால் தான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஆகாஷ்ன்னும் போது, அப்படியா, ஓஹோ, அபி எவ்வளோ நல்ல பொண்ணு, இந்த கூ குடும்பத்துக்கோசரம் எவ்வளோ பண்ணியிருக்கிறா. ஆனால் அவளையே இந்த முரளி இவ்வளோ பண்ணுறான் பாரு, இனிமேட்லேருந்து அபியை எது சீன்னாலும் என்ன சீன்ற மாதிரி அவன் அவன் எங்கே போகிறான் எங்கே பண்ணுறான்ட்டு எல்லாத்தையும் ஆகாஷ் கண்டுபிடி.